அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு பெண்களின் மனது. பெண்களின் உள்மனதை பிரம்மனவன் படைக்கையிலே, பெண்களின் உள்மனதை பிரம்மனவன் படைக்கையிலே உள்வைத்து படைத்தானோ உணர்ந்து கொள்ள முடியாமல். பெண்களின் உள்மனதை பிரம்மனவன் படைக்கையிலே உள்வைத்து படைத்தானோ உணர்ந்து கொள்ள முடியாமல். உடையவனே கூட விடை காண முடியாமல், உடையவனே கூட விடை காண முடியாமல் கடைசி நாள் வரையில் காத்திருந்து பார்க்கிறானே. ஆழ்மனதில் புதைத்ததனை அப்படியே வைத்திருந்து, ஆழ்மனதில் புதைத்ததனை அப்படியே வைத்திருந்து அடிக்கடி நினைவில் கொண்டு துடிக்கிறார்கள் நெஞ்சுக்குள்ளே. பெண்ணினத்தின் கண்ணீரை பெரிதாக எண்ணாமல், பெண்ணினத்தின் கண்ணீரை பெரிதாக எண்ணாமல் ஆண்கள் எல்லோரும் அன்றாடம் பழகிவிட்டோம். சூட்சுமமாய் கூறுவதை சுத்தமாக புரியாமல், சூட்சுமமாய் கூறுவதை சுத்தமாக புரியாமல் மேதாவித்தனமாக மேம்போக்காய் புரிந்திடுவோம். அழிக்க முடியாத ஆழமான காயங்கள், அழிக்க முடியாத ஆழமான காயங்கள், உணர்த்த முடியாத உள்ளார்ந்த உணர்வுகள். வலிகளும் ஒரு பக்கம் நலிவினை கொடுத்தாலும், வலிகள் ஒரு பக்கம் நலிவினை கொடுத்தாலும் வழக்கமான வாழ்க்கையை வாழ்ந்தபடி வளருகின்றார். உள்ளுக்குள் அடக்கி வைத்து ஒன்றுமில்லை என்றிடுவார், உள்ளுக்குள் அடக்கி வைத்து ஒன்றுமில்லை என்றிடுவார். நன்று ஒன்று கூறினாலும் நாசுக்காக பதில் தருவார். ஒன்றுமில்லை என்றாலே ஓர் ஆயிரம் அர்த்தங்கள், ஒன்றுமில்லை என்றாலே ஓர் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளுக்குள் புதைத்தபடி உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பர். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல், சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் சோர்ந்தபடி தானிருந்து சொக்கட்டான் ஆடிடுவர். ஒவ்வொரு வார்த்தைக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள், அர்த்தங்கள் புரியாமல் அன்றாடம் அவதிகள். காதல் முதல் கொண்டு குடும்பம் உறவு வரை, காதல் முதல் கொண்டு குடும்ப உறவு வரை குறைபலவும் இருப்பதனை குறிப்பிட்டு கூறாமல் குமைந்திடுவர் உள்ளுக்குள் குடும்பத்தின் குறை தீர்க்க, குமைந்திடுவர் உள்ளுக்குள் குடும்பத்தின் குறை தீர்க்க. பொறுத்து பொறுத்து பார்த்து பொங்கிடுவர் சில சமயம், வெறுத்தும் வாழ்ந்திடுவர் விதிப்பயனை நொந்தபடி. விண்ணவனை சாடிடுவர் கண்ணில்லையா உனக்கென்று.
வெறுத்தும் வாழ்ந்திடுவர் விதிப்பயனை நொந்தபடி, விண்ணவனை சாடிடுவர் கண்ணில்லையா உனக்கென்று. இப்படி இருப்பவரை எப்படி நாம் காக்க வேண்டும், இப்படி இருப்பவரை எப்படி நாம் காக்க வேண்டும் என்பதை புரிந்து எல்லோரையும் நாம் காத்தால் நன்றாகத்தான் இருப்பர் நானிலத்து பெண்களெல்லாம், நன்றாகத்தான் இருப்பர் நானிலத்து பெண்களெல்லாம். நாடும் நம்மை வாழ்த்தும், நாடும் நம்மை வாழ்த்தும், வீடும் தினம் மகிழும், நாடும் நம்மை வாழ்த்தும், வீடும் தினம் மகிழும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.